Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, வலைதளங்களில் குடும்பம் நடத்துகிறாங்களான்னு கேட்டால் அது கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் உண்மை தான். வலைதளங்கள் இல்லைன்னா இவருக்கு சாப்பாடு கிடையாது, வருமானம் கிடையாது. இவர் எந்த வேலைக்கும் போகிறதில்ல, போகவும் மாட்டார், எந்த ஜென்மத்திலையும் போக மாட்டார். எப்போ மானிட்டேஷன் கட் ஆகுதோ அப்போ வந்து யோசிப்பார்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ரைவசி இல்லாத மனிதர்னு சொல்லலாம். இவங்களுக்கு ப்ரைவசிங்கிற பேச்சுக்கே இடமில்லை. அதாவது நம்ம ஃபேமிலினா ஒரு பர்சனல் டீட்டெயில் ஒன்று இருக்குது, அது வந்து நம்மளுக்குள்ளே பேசி தீர்த்துக்குவோம். ஆனால் இவங்களுக்கு அப்படி கிடையாது. அந்த பர்சனல் டீட்டெயிலையுமே சமூக வலைதளங்கள் வெளியிட்டு பரிதாபப்பட்டு அதை வந்து வியூஸ் பார்த்து வருமானம் பார்க்குறது இவங்களை மிஞ்சறக்கு யாருமே கிடையாது. சமீபத்தில் ஒரு யூடியூபர் கூட சொல்லியிருப்பாங்க, நாம் ஒரு வீடியோ போட்டால் அதை பார்க்க மாட்டாங்க, அதே நம்ம ஃபேமிலி காட்டி வீடியோ போட்டால் அது ஸ்கிப் பண்ணாமல் விளம்பரமெல்லாம் பார்ப்பாங்க. அவங்க சொன்னது நூற்றுக்கு நூறு உண்மை தான். இவங்க முழுக்க முழுக்க குழந்த, ஒய்ஃபு இதை காட்டித்தான் வருமானம் பார்க்குறாங்க. அது இல்லைன்னா இவங்களுக்கு வருமானமே கிடையாது. தனித்துவமான வீடியோ போட்டு டெவலப் ஆகணும்னு இவர் வந்து சொல்லியிருந்தார். அதாவது தனித்துவமான வீடியோன்னா, நாம் ஒரு தோட்டத்துக்கு போகிறோன்னா அந்த தோட்டத்தை பற்றி போ சொல்கிறது தனித்துவமான வீடியோ. ஒரு கோயில் போகிறோன்னா கோயிலை பற்றி சொல்கிறது தனித்தத்துவமான வீடியோ. அது கொஞ்சம் செலவு பண்ணி போனால் தான் அந்த மாதிரி வீடியோவில் எடுக்க முடியாது. வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு போடுறது தனித்துவமான வீடியோ கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல் பற்றியே வீடியோ போட்டுக்கிறாரு. அப்புறம் யாருமே ஹாஸ்பிட்டல் போனதில்லைன்னு நினைக்கிறேன். இவர் தான் வந்து ஃபஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்களாட்டுக்குது. அவர் உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போய் தான் ஆகணும். அப்புறம் பல போரா பல போராட்டங்களுக்கு இடையே டாக்டர் பார்த்தாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் டோக்கன் எடுத்தால் டாக்டர் பார்க்கலாம், இல்லைன்னா அடுத்த நாள் வர சொல்லுவாங்க. அதில் எதுக்குங்க போராடணும்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போகிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குறது தான் இந்த வீடியோ அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். அதுவும் வந்து ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான வீடியோ தான். அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வெளியே வர்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் மாத்திரை எடுக்கிறாரு. மாத்திரை எடுத்து தொண்ணூறு நாளைக்கு மாத்திரை சாப்பிடணும் அப்படிங்கிறாரு. டாக்டரு நாம் உடம்பு சரியில்லைன்னா நூற்றி இருபது நாள்னாலும் மாத்திரை சாப்பிட்டு தான் ஆகணும். அப்புறம் டிக் பண்ணிக்கிற அப்படிங்கிறாரு. நான் ஹாஸ்பிட்டல் போனால் காலை மாலை இரவுன்னு எதுக்கு கொடுக்குறாங்க தெரியாது. காலையில் ஒரு மாத்திரை சாப்பிடணும், சாயந்தரம் ஒரு மாத்திரை சாப்பிடணும், நைட்டு ஒரு மாத்திரை சாப்பிடணும். அது டிக் பண்ணி தான் கொடுக்காங்க. இவர் என்ன புதுசாக மென்ஷன் பண்ணுறாருன்னா, இவங்களுக்கு இதே மாதிரி வீடியோ வெளியிட்டு இலவச வருமானம் கிடைக்கணும் தான் இவங்களோட குறிக்கோளே. ப்ரைவசிங்கிற பேச்சுக்கு இடமில்லை. அதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பீரியடு பற்றியெல்லாம் பேசுவார். பீரியடு பற்றி ஒரு லேடிஸ் பேசலாம், ஒரு ஜென்ஸ் வந்து பீரியடு நிற்கல பீரியடு வருதுன்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. ஒரு ப்ரைவசி இல்லாத நபர்கள்னு சொல்லலாம். ஆனால் இவங்கள மாதிரி எந்த யூடியூபர்ஸுமே ப்ரைவசி இல்லாமல் வீடியோ போட மாட்டாங்க. உதாரணத்துக்கு இந்தியா குட்டின்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள், தெரியல போய் பாருங்கள். அந்த சேனல் அவ்வளோ அருமையாக இருக்குது. அதில் அவங்க அவங்க ஃபேமிலியும் காட்டுவாங்க. கிட்டத்தட்ட அவங்க ஆர்கானிக் அக்ரி அது சம்மந்தப்பட்ட முழுக்க முழுக்க வீடியோ வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பம்பட்டி அல்வா செய்கிறது, சாக்லேட் செய்கிறது, அப்புறம் இயற்கை ஆர்கானிக் சம்மந்தமான வீடியோ தான் இருக்கும். அதுவும் ஈரோட்டுக்கார் சேனல் தான். பார்க்குறக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. அவங்க வீடியோவில் ஒரு வீடியோவும் சண்டை பிடிக்கிற வீடியோ கிடையவே கிடையாது. பார்க்குறக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு யாரும் இது வரைக்கும் பேட் கமெண்டே பண்ணதில்லை. ஆனால் இவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணே பேட் கமெண்ட் பண்ணி ஒரு பொண்ணே கமெண்ட் பண்ணியிருக்குது, இந்த மாதிரி இத்தனை பேட் வேர்ட் பேசுகிறீங்களே உங்கள் சேனலை பார்க்குறதுன்னு நிறுத்திட்டேன்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் குடிச்சிட்டு வருவார், கெட்ட வார்த்தை பேசுவார். இந்த அம்மா ஒன்றும் கண்டிக்காது. ஏன்னா இந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும், இப்படியெல்லாம் போட்டால் தான் வியூஸ் போகும் தெரியும். காலையில் அதே மாதிரி தள்ளுவண்டி கடையில் போய் சாப்பிட்றாரு. இவர் டெய்லியும் தள்ளுவண்டி கடையில் தான் போய் சாப்பிடுவார். ஏன்னா வருமானம் இருக்குது, இலவச வருமானம். உழைச்சி சாப்பிட மாட்டார். உழைக்காமல் வருமானம் கொட்ட கொட்ட கொட்டிட்டு இருக்குது. குழந்தையுமே வைப்பையும் காட்டி வீடியோ போடாத ஒரு நாலு கூடி கிடையாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தாழை செந்தில், சபரி அவங்க ரெண்டு பேர் கடின உழைப்பாளி. அவங்கள பற்றி குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்புறம் எல்லாத்துக்கு முன்னாடியுமே அந்த சபரி இவரோட தத்தை வெட்டியாக இருக்கிறாரு அப்படிங்கிறாரு. அவர் மனசு எவ்வளோ சங்கடப்படும், இது கூட யோசிக்க வேண்டாமா? இவருக்கு ப்ரைவசி இருந்தால் இப்படியெல்லாம் பேச மாட்டாங்க. மொத்தத்தில் இவரோட வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனித்துவமான வீடியோ ஒன்றும் கிடையாது. ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான வீடியோ, பெர்கன்சி வீடியோ, அப்புறம் சண்டை பிடிக்கிற வீடியோ, திட்டுற வீடியோ தவிர இவரோட தனித்துவமான வீடியோ ஒன்றுமே கிடையாது. மொத்தத்தில் வலைதளத்தில் குடும்பம் நடத்துகிறாங்கன்னு கேட்டால் கிட்டத்தட்ட தொண்ணூறு பர்சன்ட் உண்மை உண்மைதான். வலைதளங்கள் இல்லைன்னா இவங்களுக்கு வருமானம் கிடையவே கிடையாது. உழைப்புங்கிற பேச்சுக்கே இடமில்லை. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் எல்லோரும் இங்கே தான் சாப்பிட்றான்ட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பார். குழந்தைங்க எல்லோரும் அங்கே சாப்பிடுவாங்க. அவங்க பெற்ற அப்பா அப்பா அம்மா அம்மா அப்பா வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி வர்ற காசு தான் அந்த கடையில் போய் சாப்பிடுவாங்க. ஆனால் இவர் ஒருத்தர் தான் எந்த வேலைக்கும் போகாமல் இலவச வருமானத்தில் கடையில் போய் சாப்பிட்றது, கார் எடுக்கிறது எல்லாமே இவங்களுக்கு முழுக்க முழுக்க வலைதளத்தில் வர வருமானம் தான். இந்த மாதிரி யூடியூபர்ஸை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நிறைய வந்து ஃபேமிலி யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைமாக வச்சு தான் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர் முழுக்க முழுக்க குழந்தையுமே மனைவியும் காட்டி வீடியோ போட்டு ஒரு வலைதள வியாபாரின்னு இவரை சொல்லலாம். இவரோட யுக்தி மிஞ்சறக்கு இனி யாரும் பிறக்க முடியாது. சிந்திக்க வேண்டியது மக்கள்.